இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலும் சேனைகளின் அதிபதி தரிசன சபையின் சார்பிலும் தரிசன வார்த்தை என்ற யூடியூப் சேனல் நிகழ்ச்சிக்கு உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்று வேதனை இல்லாத மனிதர்களே கிடையாது. சரீர வேதனை, மனவேதனை. இதில் மனவேதனை தான் மிகவும் கூடியது. இது சரீர வேதனையை அதிகமும் படுத்தும். நோயினால், பேயினால், கடன் தொல்லைகளினால், திருமணமாகாததினால், குழந்தை பாக்கியம் இல்லாததினால், பெற்றோர்கள் பிள்ளைகளை அசட்டை பண்ணுவதனால், பிள்ளைகள் பெற்றோரை வெறுப்பதினால், அதிகாரிகளின் அடக்குமுறையினால், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். நம்பிக்கை துரோகங்கள், ஏமாற்று காரியங்கள், காட்டி கொடுக்கும் தன்மைகள், மறுதலிக்கும் செயல்கள், புறங்கூறி தூற்றி திரியும் மனிதர்கள், சுய லாபத்திற்காக டபுள் கேம் விளையாடுகிறவர்கள், அண்டர் கிரவுண்ட் ஜாப் பண்ணுகிறவர்கள், இவர்களினால் நம் மனம் உடைந்து உணர்வுகள் பாதிக்கப்பட்டு சிதைக்கப்படுகிறது. இவைகளினால் இந்த இடத்தை விட்டே நாம் வெளியேற தோன்றும். அந்த நபர்கள் உறவை முறிக்க தோன்றும். சாகும் வரை முகத்தில் முழிக்க மாட்டோம் என்ற வைராக்கியத்திற்குள் கடந்து போவோம். மன சோர்வு வரும், மன உளைச்சல் வரும், மன அழுத்தம். இவைகளினால் மது, மாது, புகையிலை போன்றவைகளுக்கு சிலர் அடிமை ஆவார்கள். சிலர் குமரி அழுவதுண்டு. மற்றவர்களிடம் இல்லாததை பொல்லாததை முறையிடுவதும் உண்டு. ஆனால் பரிசுத்த வேதாகமத்தில் யாக்கோபுக்கு எழுதின நிருபம் 5வது அதிகாரம் 9வது வசனத்தை வாசித்தால், சகோதரரே, நீங்கள் நியாயம் தீர்க்கப்படாதபடி ஒருவருக்கொருவர் விரோதமாய் முறையிடாதிருங்கள். ஆனால் நாமோ இருதயத்தில் வெறுப்பை, கசப்பை, வேதனையுமே வளரவிட்டு அதை எப்படியெல்லாம் வெளிப்படுத்த முடியுமோ அப்படியெல்லாம் அதை வெளிப்படுத்துவோம். அதே யாக்கோபு நிருபத்திலே 3ஆம் அதிகாரம் 13, 14ஆம் வசனத்திலே, உங்கள் இருதயத்திலே கசப்பான வைராக்கியத்தையும் விரோதத்தையும் வைக்காமல் பெருமை பாராட்டாமலும் இருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் என்ன ஆகுமாம்? கலகமும் சகல துர்செய்கைகளும் உண்டாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசுதான் நமக்கு எல்லாவற்றிற்கும் முன்மாதிரியாக இருக்க வேண்டும். பாருங்கள், ஒரு புறம் கூடவே வாழ்ந்த சொந்த சீஷர்கள் அவரை வெறுக்கிறார்கள். யூதாஸ் நம்பிக்கை துரோகம் செய்தார். பேதுரு மறுதலித்து சென்றார். சீஷர்கள் இவரை கைது செய்கிறார்கள் என்றவுடன் இவரை இயேசு கிறிஸ்துவை விட்டுவிட்டு ஓடினார்கள். இன்னொரு புறம் பார்த்தீர்களானால் சத்துருக்களின் நிந்தை, இவரை சிலுவையில் அறையும், சிலுவையில் அறையும் என்ற கூக்குரல், இவரை சாகடிக்க அவ்வளோ ஒரு வேகம். அது மாத்திரமல்ல, அன்னா காய்பா என்ற பிரதான ஆசாரியர்கள் முன் கொண்டு போய் விசாரணைக்கு நிறுத்துகிறார்கள். பின் சனகரிப் சங்கம் அவர்கள் முன் போய் நிறுத்துகிறார்கள். அதற்கு பின்பு பிலாத்துவிடம் இழுத்து போகிறார்கள். அதற்கு பின்பு ஏரோது ராஜாவிடம் கொண்டு போகிறார்கள். மீண்டும் பிலாத்துவிடம் கொண்டு வருகிறார். இப்படி தொடர் விசாரணையில் பாடுகளில் இயேசு அலக்கழிக்கப்பட்டார்.
ஆனால் இயேசு புலம்பவில்லை, கண்ணீர் விடவில்லை, கதறவில்லை, கலங்கவில்லை, முறுமுறுக்கவில்லை. மாறாக அவர் பிதாவை நோக்கி வேண்டுதல் பண்ணினார். இவர்கள் செய்வது இன்னதென்று அறியாமல் இவர்கள் செய்வதை இவர்கள் செய்கிறார்கள், இவர்கள் செய்வதை இவர்களுக்கு மன்னியும் என்றார். அதுவும் அவருக்காக மரண வேதனையிலிருந்து தன் விடுதலையாக வேண்டும் என்று அவர் ஜெபிக்கவில்லை. பாருங்கள், அவருடைய சிநேகிதர்களுக்காக அவர் ஜெபிக்கவில்லை, சத்துருக்களுக்காக, அவரை வெறுத்த மத தலைவர்களுக்காக, இரத்த வெறி பிடித்த கூட்டத்தினருக்காக இவர்கள் இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள் என்று சொல்லுகிறார். நீங்களும் நானும் தான் இதுவா பொல்லாதது, வேணும்னே சொல்லும், இது வாயை அடைக்க முடியாது, இது ஒரு குப்பைத்தொட்டி, என்னென்ன சொல்ல முடியுமோ அவர்களை பற்றி சொல்லுவோம். ஆனால் இயேசு என்ன அழகாக இவர்கள் செய்வது இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள் என்று வேண்டுதல் பண்ணுகிறார். இயேசு மலை பிரசங்கத்திலே ஒரு முறை, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள் என்று பிரசங்கத்தோடு அவர் விட்டுவிடவில்லை. இந்த இடத்திலே அவர் பிரசங்கித்ததை செயல்படுத்தி காட்டினார். மனக்கசப்பும் அதனால் உண்டாகும் வேதனையும் நம்மை வியாதியில் தள்ளும். வியாதியும் சுகமாகாது. அதற்கு பதில் அவர்களை மன்னித்து மறந்து விடுவோம். மீண்டும் மீண்டும் வேதனைப்படுத்துகிறார்களா? அவர்களை விட்டு விலகி விடுவோம். அதே நேரத்தில் அவர்களுடைய மனம் திரும்புதலுக்காக ஜெபிக்காமல் இருக்கவே கூடாது. ஆக ஒருவரை மன்னிக்கும் போது நம்முடைய சரீரத்தில் எவ்வளவு நாட்களாக குடிக்கொண்டிருக்க வியாதியாக இருந்தாலும் அது நம்மை விட்டு விலகும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பும் இரக்கமுள்ள எங்கள் நல்ல தகப்பனே, இந்த அருமையான வேளையில் ஒரு நல்ல ரகசியத்தை எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தீர். மன்னிப்பதன் மூலம் சமாதானம் மட்டும் உண்டாவதில்லை, எங்களுடைய சரீர வியாதிகளும் நீங்கும் என்பதை அறிந்து கொள்கிறோம். எங்கள் இருதயத்தை ஆராய்ந்து அறிகிற தேவன் ஒருவர் தான். எவ்வளவு நாட்கள் நாங்களும் எங்கள் வாழ்க்கையில் பொறுத்திருந்தோம், எத்தனை காலம் சகித்து கொண்டிருந்தோம், எவ்வளவு காலம் அடக்கி கொண்டிருந்தோம். அதனால் கசப்பும் கோபமும் மூர்க்கமும் கூக்குரலும் தூஷணமும் தான் எங்களுக்குள்ள கூடிக்கொண்டது. ஐயா, இனி நாங்கள் அப்படி இராமல் ஒருவரை ஒருவர் தாங்கி ஒருவருக்கு ஒருவர் குறைபாடு உண்டானால் கிறிஸ்து இயேசு எங்களுக்கு மன்னித்தது போல நாங்களும் அவர்களுக்கு மன்னிக்கும் மனப்பக்குவத்தை எங்களுக்கு தாங்க. கர்த்தாவே, அதன் மூலம் நெடுநாளைய எங்களுடைய வியாதிகளை குணப்படுத்தும், எங்களுடைய சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளுக்கும்படி செய்வீராக. இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். இந்த செய்தி உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும். ஆகவே இதை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.